ஆமென். கர்த்தர் நல்லவர். நம்முடைய இருதயத்தில் சமாதானத்தை தந்து கர்த்தர் நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஒன்பதாவது மாதத்தை கர்த்தர் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த ஒன்பதாவது மாதம் முழுவதுமாக அவர் நம்மை நடத்துகிறதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு நேராக நம்ம கடந்து செல்லலாம், வாசிக்கலாம். யோசுவா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணை ஆணையிட்டபடியெல்லாம்
கர்த்தர் அவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம்
அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார்.
அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார்.
அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும்
அவருடைய எல்லா சத்துருக்களிலும்
ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை.
ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை.
அவர்கள் அவர்கள் சத்துருக்களை எல்லாம்
அவர்கள் சத்துருக்களை எல்லாம்
கர்த்தர் அவர் கையிலே ஒப்புக் கொடுத்தார்.
கர்த்தர் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்று நாம் வாசித்த வேதவசனம் யோசுவா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசித்தோம். இந்த வசனத்துல அநேக வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. ஆனால் கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த மாதத்துல நாம் யுத்தம் இல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மை இளைப்பாற பண்ணுகிறதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். இதுவரைக்கும் பட்ட பிரயாசங்களை, இதுவரைக்கும் பட்ட வேதனைகளை, இதுவரைக்கும் பட்ட துன்பங்களிலிருந்து இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை அவர் தருகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக இந்த மாதம் நாம் இளைப்பாறுகிற மாதம். ஹல்லேலூயா. இளைப்பாறுதல் அப்படின்னா சில பேர் வந்து தவறாக என்ன செஞ்சுக்கிறவாங்க, புரிஞ்சுக்கிறவாங்க. பொதுவாகவே வந்து மரிச்சு போய் என்ன செய்கிறது, இளைப்பாறுகிறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு நமக்கு வந்துருச்சு. இளைப்பாறுதல் அப்படின்னா இறந்து போனால் தானே அவருடைய சமூகத்தில் தானே இளைப்பாற முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இளைப்பாறுதல் என்றால் ரெஸ்ட் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் இந்த மாசம் வந்து நம்முடைய யுத்தங்களுக்கு கர்த்தர் அவர் ரெஸ்ட் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த மாதத்துல நம்முடைய ஆத்துமா சமாதானமா இருக்க போகிறது. இந்த மாதத்துல நம்முடைய ஆத்துமா ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கைக்குள்ள கர்த்தர் நம்மை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்துல நானூறு வருஷங்கள் அவர்கள் அடிமைகளாக இருந்தாங்க. அந்த அடிமைத்தனத்தில் இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இளைப்பாறுதலே இல்லை, அமைதியான ஒரு வாழ்க்கையே இல்லை.
இந்த எகிப்துல ஒவ்வொரு நாளும் தனக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அதிகமா வேலை செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பாரங்களும் சுமைகளும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிகமாகி கொண்டே போகிறது. ஒரு வழியா எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை கொண்டு கர்த்தர் மீட்டு எடுத்துட்டு வந்துட்டாரு. அப்ப அவங்க யோசிக்கிறாங்க, இந்த நானூறு வருஷம் என் வாழ்க்கையில நான் உபத்திரவப்பட்டுட்டேன், இந்த நானூறு வருஷம் நான் அதிகமான வேதனைகளை நான் சந்திச்சிட்டேன், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நான் வெளியே வந்துட்டேன், இதுக்கப்புறமா எனக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் நம்பினார்கள். அல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அடிமைப்பட்டிருக்கிற சில காரியத்திலிருந்து கர்த்தர் இந்த மாசம் நமக்கு இளைப்பாறுதல் தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட அடிமைத்தனமா வேணும்னாலும் இருக்கலாம். ஒருவேளை மனிதர்களுக்கு முன்பாக நாம் சரியா இருக்கிறோம், அது ஓகே தான். ஆனா ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருக்கு முன்பாக சில காரியங்களில் அடிமைப்பட்டவர்களாய் நம்ம காணப்படுகிறோம். அந்த அடிமைத்தனம்தான் ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்கு தடை உள்ளதாய் காணப்படுகிறது. அடிமைத்தனத்துல போய் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம எத்தனையோ பிள்ளைகள் தவிக்கிறாங்க. வாலிப பிள்ளைகளும் சரி, மற்ற மனிதர்களும் சரி, அடிமைத்தனத்துக்கு உள்ள போயிட்டு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் வெளியே வருகிறதற்கு இந்த மாதத்துல கர்த்தர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் கூக்குரலிடுறாங்க, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்போ நான் வெளியே போவேன், இந்த இரும்பு கால்வாயிலிருந்து எப்போ நான் வெளியே போவேன், இந்த எகிப்திலிருந்து எப்போ நான் வெளியே போவேன்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுகிறது. அவருடைய கூக்குரல் கர்த்தருடைய சந்நிதியில போய் எட்டிச்சான். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நான் இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும், இந்த பாவத்திலிருந்து வெளியே வரணும்னு சொல்லி எத்தனையோ முறை நீங்கள் ஜெபம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில் கர்த்தர் யாருக்கோ பேசுகிறார். இந்த மாதம் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் வெளியே வருகிறதற்கு கர்த்தர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அடிமைத்தனத்தில் இருந்து இருந்து ஒரு இளைப்பாறுதல் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் மாற்றி போட்டு ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை, ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை, ஒரு அமைதியான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அவர் இந்த மாதத்துல வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அல்லேலூயா. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மனநிறைவு, பரவாயில்ல, நான் இளைப்பாறுதல் அடைய போறேன், இளைப்பாறுதல் அடைய போறேன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள எண்ணம். ஆனால் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது.
யுத்தங்கள் அவர்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, நீங்க எகிப்திலிருந்து நான் உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் வாக்கு பண்ணுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வராங்க. அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க? கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டாருப்பா, எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த தடையும் இருக்காது, நான் போய் அதை சுதந்திரிக்க போறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க எகிப்திலிருந்து வெளியே வந்திருப்பாங்க. ஆனா அங்க நடந்தது என்ன அப்படின்னா, எகிப்திலிருந்து வெளியே வந்துட்டு கானானுக்கு போகிற வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் பண்ணிட்டே வந்தாங்க. ஒரு பட்டணத்தை பிடிக்கிறதுக்காக யுத்தம் பண்ணுகிறாங்க, ஒரு பட்டணத்தை பிடிக்கிறாங்க, இன்னொரு பட்டணத்தை பிடிக்கிறதுக்காக யுத்தம் பண்ணுகிறாங்க. இப்படியே யுத்தம் பண்ணி பண்ணி போய் தான் என்ன செய்கிறாங்க, கானானை அவர்கள் சேருகிறார்கள். கொஞ்சம் வசனங்களை வாசிக்கலாம். யாத்திரையாகமம் பதினேழாவது அதிகாரம் பத்து வாசிக்கலாம்.
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து போது அமலேக்கியோடு யுத்தம் பண்ணினா.
அமலேக்கோடு யுத்தம் பண்ணினான். யுத்தம் பண்ணினான்.
இப்ப இங்க என்ன நடக்குது? ஆரம்பத்துல எகிப்திலிருந்து வந்து கொஞ்ச நாளிலே கானான் தேசத்தை பிடிக்கிறதுக்கு அமலேக்கியரோட என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணுகிறாங்க. இவங்க பாருங்க, கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு கூட இவங்க என்ன செய்யல, வழி கொடுக்கல. அதுதான் நம்ம எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு வாசிச்சோம். கானான் தேசத்துக்கு போகிறதற்கு சீகோன் வழியாக தான் இவங்க போகணும். ஆனா அந்த ராஜா என்ன செஞ்சிட்டாரு தெரியுங்களா? சீகோன் வழியாலாம் போக முடியாது, உங்களை இந்த வழியை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களோட யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எந்த ஒரு தடைகளும் இருக்காது, ஈஸியா கடந்து போகலாம் அப்படின்னுட்டு. எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு முப்பத்தி மூணு சொல்லுகிறது, பாசான் ராஜாவும் இஸ்ரவேல் ஜனங்களோட யுத்தம் பண்ணுகிறார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா ஒன்பது ஒன்னு வாசிக்கலாம். யோசுவா ஒன்பது ஒன்னு.
யோர்தானுக்கு இப்புறத்திலே மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் லீபனோனுக்கு எதிரான பெரிய சமுத்திரத்தின்
யோர்தானுக்கு இப்புறத்திலே மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் லீபனோனுக்கு எதிரான பெரிய சமுத்திரத்தின் கரையோரம் உள்ள யார் யாருன்னு பாருங்க.
ஏத்தியரும்
ஒன்னு ஏத்தியர், ரெண்டு எமோரியர், மூணு கானானியர், நாலு பெரிசியர், அஞ்சு ஏவியர், ஆறு எபூசியமானுடைய
எமோரியரும் கானானியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருமானவர்களும் சகல ராஜாக்களும்
சகல ராஜாக்களும் அதை கேள்விப்பட்ட போது
அவர்கள் ஒருமனப்பட்டு யோசுவாவோடும் இஸ்ரவேலரோடும் யுத்தம் பண்ண ஏகமாய் கூடினார்கள்.
அவர்கள் ஒருமனப்பட்டு யோசுவாவோடும் இஸ்ரவேலரோடும் யுத்தம் பண்ண ஏகமாய் கூடினார்கள். கிட்டத்தட்ட ஆறு ராஜாக்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்றதுக்காக கூடுகிறாங்க. ஏன் இந்த வசனத்தை எல்லாம் வாசிச்சோம் அப்படின்னா, இவங்க கானான் தேசத்தை சுதந்தரிப்பதற்கு ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு பட்டணத்தோட ஏதோ ஒரு ராஜாக்களோட யுத்தம் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்க. யுத்தம் என்பது சாதாரணம் அல்ல, உயிரிழப்புகளை ஏற்படுத்தும், சமாதான குலைச்சல்களை ஏற்படுத்தும், தோற்று போனோம் அப்படின்னா மன முறிவுகளை ஏற்படுத்தும். இன்னைக்கும் ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் ஏதோ ஒரு காரியத்துக்காக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். குடும்பத்திலையும் சரி, சபையிலையும் சரி, ஆவிக்குரிய யுத்தமாக இருக்கட்டும், சில நேரங்களில் சரீரப்பிரகாண யுத்தங்கள் கூட நம்ம செய்கிறோம், ஆவிக்குரிய யுத்தங்களும் செய்கிறோம். ஏன் இன்னும் நான் ஆசீர்வதிக்கப்படலை, ஏன் இன்னும் நான் உயரலைன்னு சொல்லி ஆவிக்குரிய யுத்தங்களும் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, இதுவரைக்கும் நீங்கள் யுத்தம் பண்ணி வந்துட்டீங்க, இதுவரைக்கும் நீங்கள் அநேக இழப்புகள் நேரிட்டுச்சு, இதுவரைக்கும் அநேக உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டார். அந்த ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாங்க, இதுவரைக்கும் நீங்க யுத்தம் பண்ணிட்டீங்க, இதுவரைக்கும் நீங்க போராடிட்டீங்க, இப்போ வந்து நீங்க கானான் தேசத்துல சேர்ந்துட்டீங்க. கர்த்தர் சொல்லுகிறாரு, இதற்கு பின்பாக இந்த மாதத்துல நீங்கள் யுத்தம் இல்லாதபடிக்கு, உங்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாதபடிக்கு கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு விதத்துல இந்த ஒன்பது மாதம், இந்த எட்டு மாதம் யுத்தம் நடந்துச்சு. ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் போராடி போராடி ஜெயிக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் யுத்தம் பண்ணுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, பரிசுத்த வாழ்க்கைக்காக, ஆசீர்வாதத்திற்காக ஏதோ ஒரு விதத்துல இந்த எட்டு மாசம் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி கடந்து வந்துட்டீங்க. இந்த ஒன்பதாவது மாதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தம் இல்லாதபடிக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தேடியும் காணாதபடிக்கு ஒரு சமாதானமான ஒரு மாதத்தை, ஒரு இளைப்பாறுகிற ஒரு மாதத்தை கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல நீங்க எந்த காரியத்தை குறிச்சும் யுத்தம் பண்ண போறது அல்ல. இந்த மாதத்துல எந்த ஒரு ஆசீர்வாதத்தை குறிச்சும் நீங்க போராட போகிறது அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதம் உங்களை சுற்றி இருக்கிற யுத்தங்களை கர்த்தர் தடுத்து நிறுத்துகிற மாதம், நீங்கள் இளைப்பாறுகிற மாதம். வேதவசனம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி மூணுல, அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை என்று பார்க்கும்போது ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு மாதம், சமாதானமான ஒரு மாதம், சண்டை இல்லாத ஒரு மாதம், அதிகமான குழப்பங்கள் இல்லாத ஒரு மாதம், அமைதியான ஒரு மாதத்தை நீங்களும் நானும் இளைப்பாறுகிற ஒரு மாதத்தை கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நமக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும். இந்த மாதம் நான் யுத்தம் பண்ண போகிறது அல்ல. இந்த மாதம் எனக்கு விரோதமாக எந்த யுத்தமும் எழும்ப போகிறது அல்ல.
எனக்கு விரோதமாக இந்த மாதத்துல எந்த ஒரு சத்துரும் எழும்ப போகிறது அல்ல. காரணம், யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணி விட்டார். இந்த மாதத்துல நமக்கு விரோதமா யுத்தங்கள் எழும்பாதபடிக்கு சத்துருக்களை கர்த்தர் முறியடித்து, ஓ இந்த மாதத்துல ஒரு இளைப்பாறுதல், ஒரு இளைப்பாறுதல், ஒரு அமைதியான ஒரு சமாதானமான வாழ்க்கையை கர்த்தர் நம்முடைய கரத்துல அவர் கொடுத்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா? இது வரைக்கும் யுத்தம் பண்ணிட்டேன், இது வரைக்கும் என் குடும்பத்துல நான் ஆட்களை இழந்துட்டேன், ஆனா இதற்கு பின்பாக என் வாழ்க்கையில யுத்தம் இல்லை, ஒரு சமாதானத்தின் பாதையில கர்த்தர் என்னை நடத்தி விட்டா. அதே ஒரு நம்பிக்கை, அதே ஒரு சமாதானம், அதே ஒரு சந்தோஷம் இந்த காலை வேளையில நம்முடைய இருதயத்துல புறப்படட்டும். இந்த மாதத்துல நீங்கள் யுத்தம் பண்ண போகிறது அல்ல, இந்த மாதத்துல நீங்கள் உபத்திரவப்பட போகிறது அல்ல, இந்த மாதத்துல நீங்கள் வேதனைக்குள்ள கடந்து போகிறது அல்ல. ஒரு இளைப்பாறுதலான ஒரு மாதத்தை, ஒரு சமாதான மாதத்தை கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுத்தவராயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அப்படியே இருதயத்துல ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வார்த்தையை பேச பேச உங்களுடைய இருதயத்திலும் கர்த்தர் சந்தோஷத்தை தருவாராக. ஏன் தெரியுங்களா? இந்த வார்த்தை கர்த்தர் சொன்ன வார்த்தை இந்த மாதத்துல நிச்சயமா ஒரு காரியத்துல கூட நமக்கு யுத்தம் நடக்கவே நடக்காது. ஒருவேளை அப்படி யுத்தங்கள் வந்தாலும் நமக்கு முன்பாக நின்று கர்த்தர் அதை நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிச்சு முடிக்கலாம். ஒன்னு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆனாலும் இப்பொழுதோ ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல எங்கும் நமக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்து விரோதியும் இருக்க மாட்டாங்க, இடையூறும் இருக்க மாட்டாங்க. கர்த்தரோடு நெருங்கத்தக்கதாக, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கத்தக்கதாக விரோதி நமக்கு இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு இடையூறும் இருக்காது. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல ஒரு விசாலமான ஒரு பாதையை, ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒருவேளை நமக்கு விரோதமா யாராவது எழும்பியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதத்துல அவர்கள் நம்மோடு சமாதானம் ஆகத்தக்கதாக, விரோதியும் இல்லாதபடிக்கு இடையூறும் இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்கும் எனக்கு இந்த மாதத்துல எந்த இடத்திலோ எங்கும் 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 கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்படியே நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம எழும்பி நிற்கலாம்.
நம்ம எத்தனை முறை நம்ம மனிதர்களோடு நம்ம யுத்தம் பண்ணி இருக்கிறோம், சிந்தையில யுத்தம் பண்ணி இருக்கிறோம், அநேக காரியங்களை நம்ம யுத்தம் பண்ணி இருக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, இந்த மாதத்துல எங்கும் எனக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். ஒரு விரோதியும் இருக்க மாட்டாங்க, ஒரு இடையூறும் இருக்காது. சமாதானத்தின் பாதையில நிச்சயமா கர்த்தர் நம்ம நடத்துகிறவராய் இருக்கிறார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ ஆணையிட்டபடி எல்லாம் செய்து முடிப்பீர், வாக்கு தத்தங்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவீர். ஆண்டவரே, நாங்க வேதத்துல வாசிச்சோம், இன்னைக்கு எங்களுக்கு கர்த்தர் வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறீங்க. கர்த்தர் அவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி எல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார் என்ற வார்த்தைய இந்த மாதத்துல ஆண்டவரை யுத்தங்களை ஓய பண்ணி, ஈட்டிகளை முறிய பண்ணி, ரதங்களை அக்கினியா சுட்டெரித்து ஏசேக்கை கர்த்தர் முடிய பண்ணி, சித்தனாவையும் கர்த்தர் முடிய பண்ணி, இந்த மாதத்துல ரெகொபோத்தை எங்களுக்காக கர்த்தர் துவக்கி வைத்திருக்கிறீங்க. ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தந்திருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவ கரம் இருந்து நடத்தட்டும், எங்களை ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யட்டும் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்படியே கடைசியா நம்முடைய தலைமையில நம்ம கை வைத்துக் கொள்ளலாமா? அப்படியே நம்ம தலைமையில கை வைத்து நம்ம சொல்லலாம், ஆண்டவரே, நீங்க யோசுவாட்ட சொல்றீங்க, உங்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி எல்லாம் உங்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்தது போல இந்த மாதத்துல நீங்க எங்களோடு பேசியிருக்கிறீங்கப்பா. எங்க வாழ்க்கையில இந்த மாசத்துல கர்த்தர் யுத்தங்களை ஓய பண்ணி இருக்கிறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கைய, நல்ல சமாதானமான ஒரு வாழ்க்கைய, ஆண்டவரை யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கைய, நல்ல ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் இந்த மாதத்துல ஆண்டவரை எங்களுக்கும் எங்களுடைய ஆத்மாவுக்கும் ஆண்டவரை எங்களுடைய குடும்பத்திற்கும் எங்களுடைய சபைக்கும் கர்த்தர் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற கர்த்தர் உதவி செஞ்சிருக்கிறீங்க. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் கடந்து போகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதிங்க, சமாதானத்தோடு அவர்கள் கடந்து செல்ல உதவி செய்யுங்க. சபை ஆத்துமாக்களை விசுவாச பிள்ளைகளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறவங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய அந்நியமும் ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.